சொல்கிறான், எங்கெங்கெல்லாம் நீங்கள் அல்லாஹோடு சேர்த்து வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் மூதாதையர்களை வணங்குகிறீர்களா இல்லையா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். உங்கள் மனோ இச்சையை வணங்குகிறீர்களா இல்லையா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். மனிதர்கள் செய்கிறார்களே என்பதற்காக செய்கிறீர்களே, உங்கள் உலமாக்களை நீங்கள் மதகுருமார்களை ரப்பாக எடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அல்லாஹ் அடுக்கடுக்காக குர்ஆனிலே சொல்கின்றான். எங்க போறீங்க? மார்க்கம் யார் உங்களுக்கு கற்றுத் தந்தது? மார்க்கத்தை யார் உங்களுக்கு சொல்லி தந்தது? அல்லாஹ்விடம் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னார்களோ அப்படி பின்பற்றுவதா, அல்லது எங்களது உலமாக்கள் சொன்னார்கள், எங்களது வாப்பா உம்மா சொன்னாங்க, மனிதர்கள் செஞ்சார்கள், அவங்களுக்கு முன்னால் இருந்தவங்க செஞ்சாங்க என்பதற்காக மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவதா? அன்புக்குரிய சகோதரிகளே, எங்களோட மார்க்கம் எங்கே இருக்கிறது? நான் தொழுகிறேன் எதற்காக? வாப்பா தொழ சொன்னார் என்பதற்காக என்று பதிலை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லா இபாதத்துக்களும் செய்யுங்க. தொழுகையில நீங்க பக்குவமாக தொழுங்க, துவா ஓதுங்க. துவா ஓதி தொழுகை முடிஞ்சு மௌலிது ஓதப்படுகிறது, உட்காருங்க, சாப்பிடுங்க. இப்ப நீங்க அல்லாஹுடைய மார்க்கத்தோடு ஒன்றை கலந்து விடுகிறீர்களே, நன்மையின் பால் அழைத்த நீங்கள் ஏன் அந்த தீமையை தடுக்கவில்லை? அல்லது குறைந்தபட்சம் அதை விட்டு எழும்பியாவது செல்லுங்கள் என்றால், இல்லை, நாங்க பாவி இல்லை, நாங்க சும்மா கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், வைதா ராய்தல்லதீன யஹூதுன அன் ஆயாத்தினா, யார் குர்ஆனை புறக்கணித்து விட்டு வீணான கேளிக்கைகளிலே இருப்பார்களோ அவர்களை புறக்கணியுங்கள் என்று சொல்லுவதை அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கமாக சொல்கிறார்கள். எங்கு பிதஅத் நடக்குமோ அந்த இடத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று இமாம் குர்துபி அவர்கள் ஜாமி அஹ்காமில் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார்கள். வக்கத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாபி அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லா, எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கம் கொச்சைப்படுத்தப்படுகிறதோ, இழிவுபடுத்தப்படுகிறதோ அதை விட்டும் நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை தெளிவாக ஃபத்துல் கதீரிலே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். தஃப்சீரிலே இமாம்கள் சொன்னார்கள், நாங்கள் சொல்றோம். ஏசுனா அவங்களுக்கு ஏசிக்குங்க. நாங்க மதிக்கிறோம் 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 வேண்டா, வாப்பா வாப்பா நான் உங்களோட இரக்கம் இரக்கம். ஆனா களவு எடுக்கிறது வாப்பாட காசுல இருந்து, வாண்டு சொன்னா போறது, போண்டு சொன்னா வாரது. இப்ப வாப்பாவோட இரக்கமா அல்லது வாப்பா எதை சொன்னாலும் நான் கேட்பேன் என்று கட்டுப்படுவது இரக்கமா? ரசூல்லாவோட நாங்க இரக்கம். என்ன ரசூல்லாக்கு பேர்த்தே கொண்டாடுறது? ஏன்னா ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபீஉல் அவ்வல் 12ல பிறந்த என்பதற்கு தலீல் ஆதாரமே இல்லை, எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் இல்லை, குறைஞ்சது ஆதாரம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபீஉல் அவ்வல் 12ல பிறந்தாங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. மறைந்தார்கள் என்பதற்கு அதிகமான கருத்துக்களும் ஒரு சில ஆதாரங்களும் இருக்கிறது. மறைந்தார்கள் ரபீஉல் அவ்வல் 12ல, அதுவும் நம்பகத்தன்மை போதாது.
ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று நீங்கள் பர்த்டே பார்ட்டி கொடுக்கிறீர்களே, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் திங்கள் அன்று பிறந்தேன், அதுக்காக நோன்பு வைக்கிறேன் என்று சஹீஹ் முஸ்லிமிலே சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடி இல்லை, திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்ற ஹதீஸ் இருக்குதானே. அது எந்த நாள்? ரபியுல் அவ்வல்ல 12ல ரபியுல் அவ்வல்ல பிறந்தாங்க, மாசம் சரி, 12ங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஆனா திங்கட்கிழமைங்கிறது சரி, திங்கட்கிழமைங்கிறது நாள்கள்ல திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமை நாளிலே நான் நோன்பு வைத்தேன், ஏன் நான் பிறந்திருக்கிறேன், வஹி எனக்கு இறக்கப்பட்ட நாள். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த நாள் அன்று நோன்பு வைத்தார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுடைய பெயரை சொல்லி புரியாணி திங்கிறீர்களே, இதுதான் அன்பு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு பட்டினியோடு கிடந்தார்கள், நீங்கள் கந்தூரி கொடுக்கிறீர்களே. கேரளாவில் நீங்க பார்த்திருப்பீங்க, கேரளாவில் 63 சட்டி வச்சு சாப்பாடு. ஏன்? ரசூலுல்லாஹ் 63 வருஷம் வாழ்ந்தாங்களாம், அதனால் 63 சட்டிக்கு சாப்பாடு. இந்த மார்க்கத்தை யார் உங்களுக்கு சொல்லி தந்தது? அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொண்டாடுறா எப்படி இருக்கும்? 950 சட்டி வைக்க இலங்கை முழுக்க வச்சாலும் போதாது. இதுதான் மார்க்கம். இதை நாங்கள் கேட்டால் நீங்க எல்லாம் உலமாக்களை இமாம்களை மதிக்காதவங்க, நீங்க எல்லாம் அறிஞர்களை கண்ணியப்படுத்தாதவங்க, நீங்க எல்லாம் வஹாபிகள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்க சொல்றோம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்க, விஷயம் முடிஞ்சு. கண்ட கண்ட குப்பைகளை எல்லாம் எடுத்து மார்க்கமாக காட்டியது அல்லாஹோடு சேர்த்து இன்னொன்றை வணங்குறீங்களே, இதெல்லாம் விடுபடணும். விடுபட்டால் அரசியலை பேசுங்க, அறிவை பேசுங்க, எதை வேண்டாலும் பேசுங்க. கொள்கை சீரற்ற நிலையிலே இதுதான் எங்களுடைய அடிப்படை பிரச்சாரம். உயிர் போனாலும் இந்த ஏகத்துவத்திற்காக மாத்திரம்தான் போக வேண்டும், வேறு எதற்காக போனாலும் அது ஷஹீதாக பார்க்க முடியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அடிப்படை தியரி இங்கேதான். இந்த நாட்டிலே இருந்த பிதாத்துகள், மூட நம்பிக்கைகள், ஹுராபாத்துகள், மடத்தனமான சிந்தனைகளை எல்லாம் இந்த கொள்கை, இந்த தௌஹீதை ஏற்ற சகோதரர்கள் அடித்து சொன்னதன் விளைவாகத்தான் இன்று நானும் நீங்களும் உள்ளத்திலே கடுகளவும் ஷிர்க்கும் மூட நம்பிக்கைகளும் பிதஅத்துகளும் இல்லாமல் இங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா அது இந்த தௌஹீதுடைய ஏகத்துவத்தினுடைய அழைப்பு தேவையில்லை என்று சொல்லி நாங்கள் எல்லாம் இவங்க எல்லாம் ஊரை பிரிக்க வந்தவர்கள் என்று ஒதுக்கி வைத்திருந்தால் இன்று நானும் நீங்களும் புர்தா ஷரீஃபோடு மௌலுது குப்பைகளோடு இருந்திருப்போம். அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் என்ற இஸ்தானத்திலே வைத்து அழைத்துக் கொண்டிருப்போம். அறிஞர்களை கண்மூடி பின்பற்றி நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த துவாத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம், நரகத்தின் வாயில்களே இருந்து கொண்டு அழைக்கின்ற அந்த அழைப்பார்களை நோக்கி நாங்கள் சென்றிருப்போம். அல்லாஹ் நல்லதையும் கெட்டதையும் பிரித்து காட்டினான் இந்த ஏகத்துவ அழைப்பினால்.